ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லா மதங்களும் இதய தூய்மையை வலியுறுத்தியுள்ளன. தூய்மையான இதயம் இல்லாமல் அனைத்து ஆன்மீக சாதனைகளும் பயனற்றவையே என்றும் அறிவித்துள்ளன. அகங்காரத்தால் மனம் நிறைந்திருந்தால் இதய தூய்மையை எப்படி பெற முடியும்? உடலை நீரால் சுத்தம் செய்யலாம், ஆனால் இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதனால் மட்டுமே இதயத்தை தூய்மைப்படுத்த முடியும். அசுர அரசனின் மகனாகிய பிரகலாதன், பறவையாகிய ஜடாயு, விலங்காகிய கஜேந்திரன் ஆகியோர் இறைவனுடைய திருநாமத்தை நம்பியே வாழ்வில் கடைத்தேறினார்கள். அகந்தையால் நிறைந்து தன்னுடைய பலத்தையே நம்பியிருக்கும் வரை ஒருவனுக்கு இறை அருளின் பலன் கிட்டாது. தன்னை இம்மையிலும் மறுமையிலும் காக்கும் தெய்வத்தை தவிர வேறு எவரையும் தான் அறியேன் என்று கஜேந்திரன் கூக்குரலிட்ட பிறகே அவனை காக்க இறைவன் விரைந்தோடி வந்தான். தெய்வீக அருளுரை ஜூன் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. இறைவனின் திருநாமத்தை நினைந்திருத்தலே அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.